அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஹென்றி அவர்களின் பிறந்த நாளை ஆண்டுதோறும் ரியல் எஸ்டேட் துறையின் எழுச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக இந்த ஆண்டும் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை வடபழனியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் முப்பெரும் விழாவாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய நிர்வாக செயலாளர் ஜெயச்சந்திரன் தலைமை வகித்த இந்த முப்பெரும் விழாவில் தேசிய குழு பொறுப்பாளர்களான அந்த கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் நேரு நகர் நந்து, செயலாளர் கிங்மேக்கர் ராஜசேகர், பொருளாளர் சந்திரசேகர், துணைத் தலைவர்கள் கிருஷ்ணகுமார், ஜவஹர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தேசிய செயல் செயலாளர் கோவை செந்தில்குமார் வரவேற்புரையாற்றினார். மேலும் இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தகவல் அறியும் உரிமை ஆணையர் பிரதாப்குமார், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ், ஆம் ஆத்மி கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் வசீகரன், தமிழ் ஆட்சி மன்ற முழுநேர குழு உறுப்பினர் ஜியாவுதீன், நீதியின் குரல் பாஸ்கரன், மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி, திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் முகவர்கள், தொழிலதிபர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் ஃபெய்ரா நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. லேஅவுட் குழு ஒருங்கிணைத்து நடத்திய இந்த மாநாட்டில் பானு பிரமோட்டர்ஸ் மேலாண்மை இயக்குனரும் லேஅவுட் மாநில பொதுச் செயலாளருமான ராஜா ஃபக்ருதீன் அலி அகமது நன்றி உரையாற்றிய இந்த முப்பெரும் விழாவில் தலைவர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் மரம் நடும் விழா, சிறார்கள், முதியோர், ஆதரவற்றோர் இல்லங்களில் மூன்று வேளை உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. யுடிஎஸ் என்ற முறையில் அபிவிருத்தி செய்யப்படும் வில்லா கட்டுமான திட்டங்களுக்கு பிற்காலத்தில் வீட்டு உரிமையாளர் சட்டத்திற்கு உட்பட்டு அவருடைய கட்டிடத்தை மட்டும் மாற்றம் செய்ய தனிப்பட்ட முறையில் திட்ட அனுமதி பெற வழிவகை செய்ய வேண்டும். அரசின் நகர்ப்புற வளர்ச்சி துறையான சிஎம்டிஏ மற்றும் டிடிசிபி, நகராட்சி நிர்வாகம், பதிவுத்துறை, வருவாய்த்துறை, ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் ஆகிய துறைகளில் கூட்டமைப்பின் கோரிக்கைகளை நிறைவேற்றியதற்கு அரசுக்கு நன்றி தெரிவிப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் ஃபெய்ரா நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் இல்லம் தேடி கல்வித் திட்டம் போன்று இல்லம் தேடி பத்திரப்பதிவு திட்டத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். குறிப்பாக நகர்ப்புறங்களில் பதிவு செய்யப்படும் முதல் பதிவுகளுக்கு வீட்டுமனை அபிவிருத்தி மற்றும் கட்டுநர்களால் கொண்டு வரப்படும் புதிய குடியிருப்புகள் திட்டங்கள் புதிய வீட்டுமனை பிரிவுகளுக்கு முதன் முதலில் பதிவு செய்யப்படும் போது சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்தில் அந்த ஆவணத்தையும் வழிகாட்டு மதிப்பையும் உறுதி செய்து அனைத்து சட்ட விதிமுறைகளால் ஒப்புதல் பெற்ற பிறகு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் நேரில் சென்று இல்லம் தேடி பத்திரப்பதிவு செய்ய வேண்டும்.
இந்த பத்திரப்பதிவிற்கு சேவை கட்டணமாக ஐயாயிரம் ரூபாய் வசூலிக்கலாம் எனவும், இந்த சேவையின் மூலம் மக்களின் கால விரயம், அலைச்சல்கள் குறையும். அரசு மற்றும் பதிவுத்துறைக்கு பெருமளவு வருவாய் கூடும். எனவே அரசு இக்கோரிக்கையை உடனடியாக ஆவணச் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது.